Tamil வணக்கம். அமெரிக்காவினுடைய அதிரடி படையினர் வெனிசுலாவினுடைய பிரம்மாண்டமான ஆயில் கப்பலை கைப்பற்றினார்கள். ஒன்று தசம் ஒரு மில்லியன் தொன் அளவிலான ஆயில் பறிமுதல். அமெரிக்க அதிபர் ஆயில் தமக்கே சொந்தம் என்று ஆவேசம். நூறு மணி நேரங்களா இல்லை நூறு தினங்களா வெனிசுலா அதிபரை அதிகார கட்டிலில் இருந்து தூக்கி வீசுவதற்கு அமெரிக்காவினுடைய இரகசிய அறிக்கை. பதினையாயிரம் படைகள் கரிபியன் கடல் பகுதியில் முற்றுகை. அடுத்து என்ன பரபரக்கும் நேரங்கள். ஒரு நாடே கடல் கொள்ளைக்காரனாக மாறி இன்னொரு நாட்டினுடைய கப்பலை கொள்ளையடித்த சம்பவம் என்று வெனிசுலா நாடு ஆப்பிரிக்க கடல் கொள்ளையர்களுக்கும் அமெரிக்கர்களுக்கும் வேறுபாடில்லை என்கின்ற கடுமையான கண்டனம். எங்களுடைய நாட்டிற்கு எதிராக செயற்பட்டால், எங்களுடைய நாட்டின் சட்டங்களை மீறினால் கடல் தரை ஆகாயம் என்று எங்குமே நீங்கள் தப்ப முடியாது என்று அமெரிக்காவினுடைய நீதி அமைச்சர் ஆவேசம். சர்வதேச அரங்கில் மாறுகின்ற உலக ஒழுங்கில் இன்றைய டொனால்ட் ட்ரம்ப் அண்ட் கம்பெனியினுடைய வருகையானது சோவியத் ரஷ்யாவிற்கு உள்ளே நடைபெற்ற சூறாவளியான மாற்றங்கள் போன்ற மாற்றங்களை கொண்டதாக இருக்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு சோவியத் உடைந்து சிதறிய பொழுது இருந்த அதிர்வலைகளை டொனால்ட் ட்ரம்ப் அண்ட் கம்பெனியினுடைய ஆட்சி காலம் ஏற்படுத்தி இருக்கின்றது என்று டென்மார்க்கினுடைய படைத்துறை ஆய்வாளர் கிளவுஸ் மெட்டிசன் கருத்து. வெனிசுலாவிற்கு இந்த கெதி என்றால் நாளைக்கு எங்களுக்கு இது போல ஆகாதா என்று உலக நாடுகள் சிந்திக்கவும், இதனால் உலகம் கொலகொலத்து ஆடவும் புதியதொரு சூழல் ஏற்பட போகின்ற அதிகாலை நேர அதிரடி செய்திகளினுடைய தொகுப்பு. அமெரிக்கா வெனிசுலாவின் மீது நடத்தி இருக்கின்ற இந்த தாக்குதலுக்கு பெயர் நாக் அவுட் என்று அழைக்கப்பட்டிருக்கின்றது. இதுவரை இல்லாத படு மோசமான நெருக்கடி வெனிசுலா நாட்டிற்கும் அமெரிக்காவிற்கும் இடையே ஏற்பட்டிருக்கின்றது. வெனிசுலாவில் நிக்கோலஸ் மடுரோ இருக்கக்கூடாது, அது அமெரிக்காவினுடைய திட்டம். உக்ரைன் போரில் அமெரிக்கா வெளியேறிவிட வேண்டும், இது அமெரிக்காவினுடைய அடுத்த திட்டம். இந்த இரண்டு திட்டங்களும் இரண்டு குதிரைகள் பூட்டிய தேராக ஓடிக்கொண்டு இருப்பதாக அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோவினுடைய கருத்துக்களும் உண்டு. இந்த கப்பலை கைப்பற்றிய காட்சியை எப்படி உக்ரைனிய படைகள் ரஷ்ய இராணுவத்தின் மீது தாக்குதல் நடத்துகின்ற பொழுது பாடலுடன் வீடியோவை வெளியிடுமோ அதுபோல பாடலுடன் அமெரிக்கா வெளியிட்டிருக்கின்றது இந்த வீடியோவை. இந்த பிரம்மாண்டமான கப்பலின் மீது இரண்டு ஹெலிகாப்டர்கள், பத்து கமாண்டோ படையினர், மேலும் எவ்வளவென்று தெரியாத எண்ணிக்கையற்ற மேலதிக அதிரடி படையினர் குதித்து இந்த கப்பலை கைப்பற்றி இருக்கின்றார்கள். கப்பலுக்கு உள்ளே ஒன்று தசம் ஒன்று மில்லியன் தொன் அளவிலான ஆயில் காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த கப்பல் கருப்பு பட்டியலிடப்பட்ட கப்பல், சர்வதேச கடல் பரப்பில் ஆயில் கடத்துகின்ற கப்பல். ஈரான் வெனிசுலா நாடுகளினுடைய ஆயிலை கடத்துகின்ற கப்பல், அதனால் தான் இது கைப்பற்றப்பட்டது, பறிமுதல் செய்யப்பட்டது என்று அமெரிக்காவினுடைய வியாக்கியானம் வெளியாகி இருக்கின்றது. அமெரிக்காவினுடைய நீதி அமைச்சர் பாம் பொண்டி தடை செய்யப்பட்ட ஆயில் கப்பல் எங்கள் நாட்டை எதிர்த்து எங்கள் நாட்டை சீர்கெடுக்க முயன்று சட்டத்தை முறித்தால் தரை கடல் ஆகாயம் என்று எங்கு இருந்தாலும் எமது படைகள் தேடி வந்து அங்கு உங்களை கைப்பற்றும் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த ஆயிலின் மூலமாக சேகரிக்கப்படுகின்ற பணம் பயங்கரவாதத்திற்கு செல்கின்றது என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். கப்பலின் பெயர், பறந்து கொண்டிருக்கும் கொடி, மாலுமிகளினுடைய எண்ணிக்கை, எந்த நாட்டின் பெயரில் இருக்கின்றது என்கின்ற விவரங்கள் இதுவரை இல்லை. ஆனால் கசிந்திருக்கின்றது வேறு ஊடகங்களில். பிபிசி தரும் தகவல்களின்படி யுஎஸ்எஸ் ஜெரால்ட் ஃபோர்ட் என்கின்ற அமெரிக்காவினுடைய பிரம்மாண்டமான போர்க்கப்பலில் இருந்து இந்த ஹெலிகாப்டர்கள் புறப்பட்டு கப்பலை கைப்பற்றி இருக்கின்றன என்று தெரிவிக்கின்றது. இந்த ஆயிலை என்ன செய்ய போகின்றீர்கள் என்று டொனால்ட் ட்ரம்பிடம் கேட்ட பொழுது இந்த ஆயில் எமக்கே சொந்தம் என்று குறிப்பிட்டார். வெனிசுலா அதிபரை அதிகார கட்டிலில் இருந்து அகற்றுவது வெனிசுலாவினுடைய ஆயில் தமக்கே சொந்தம் என்கின்ற கருதுகோள் உடையதா என்பதை பொறுத்திருந்தே பார்க்க வேண்டும். இந்த கப்பல், இதனுடைய பெயர், கொடி போன்றவற்றை அமெரிக்கா உத்தியோகபூர்வமாக உறுதி செய்யாவிட்டாலும் சர்வதேச கப்பல்களினுடைய பயண கண்காணிப்பு பிரிவு கப்பலின் பெயர் ஸ்கிப்பர் என்று அறிவிக்கின்றது. இது ஈரானினுடைய ஆயில் ஏற்றுமதியுடன் தொடர்புடையது என்றும் தெரிவிக்கின்றது. இந்த கப்பலினுடைய முந்தைய பெயர் அடிசா என்றும் கூறுகின்றது. இது கயானா நாட்டினுடைய கொடியில் போயிருக்கின்றது. ஆனால் பல தடவைகள் நிலைமைகளுக்கு ஏற்ப கொடிகளை சட்டபூர்வம் அற்ற முறையில் மாற்றியும் பயணித்திருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. முன்னைய காலங்களிலே கப்பல்களை இப்படி கொடி மாற்றி நிறம் மாற்றி பாவிக்கக்கூடிய கடத்தல்காரர்களுக்கு வாய்ப்பாக இருந்த காலம் இன்றைய நவீன சேட்டலைட் காலத்தில் இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த கப்பல் வெனிசுலா நாட்டினுடைய துறைமுகம் போர்ட்டோ ஜேயிஸில் இருந்து நான்கு அல்லது ஐந்தாம் திகதி டிசம்பர் ஆயிலை நிரப்பியபடி புறப்பட்டிருக்கின்றது என்றும் தெரிவிக்கின்றது. இன்று ஆயிலினுடைய விலை ஒரு பீப்பாய்க்கு அறுபத்தி ரெண்டு டாலர்களாக இருக்கின்றது. இதனுடைய விலை நானூறு மில்லியன் குரோனர்கள் அல்லது நாலாயிரம் மில்லியன் இந்திய ரூபாய்கள் என்று தெரிவிக்கப்படுகின்றது. அமெரிக்கா இப்பொழுது பதினையாயிரம் படைகளுடன் வெனிசுலா அதிபரை விரட்டி அடிக்கின்ற வேலைக்காக வெனிசுலாவுக்கு அன்றாடம் நெருக்கடிகளை ஏற்படுத்தி நிக்கோலஸ் மடுரோவை நாட்டை விட்டு அப்புறப்படுத்துவதற்கான வேலைகளில் இறங்கியிருக்கின்றது. அமெரிக்கா இரகசியமாக வேலை செய்கின்றது. மடுரோவை பதவி நீக்குவதற்கு நூறு மணித்தியால திட்டமா இல்லை நூறு நாட்கள் திட்டமா என்பது தெரியவில்லை என்றும் செய்திகள் தெரிவிக்கின்றன.
இந்த திட்டமானது வெனிசுலா அதிபரை நாட்டை விட்டு விரட்டி அடிப்பதற்கான திட்டம் என்றும் இது தொடரும் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. நேற்றும் கூட அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் நிக்கோலஸ் மடுரோவினுடைய ஆட்சி நாட்கள் எண்ணப்படுகின்றன என்றும் மறுபடியும் கூறியிருந்தார். எனவே அமெரிக்கா மிக தீவிரமாக செயற்படுகின்றது. இவரை ஆட்சியிலிருந்து அமெரிக்கா வெளியில் அப்புறப்படுத்துமாக இருந்தால் இந்த உலகத்தில் எந்த ஒரு ஆட்சியும் பாதுகாப்பான ஆட்சி என்று சொல்ல முடியாத அளவிற்கான புதிய ஒரு சூழல் உருவாகும். டென்மார்க்கினுடைய படைத்துறை ஆய்வாளர் கிளவுஸ் மெட்டீசன் இது குறித்து கூறுகின்ற பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டொனால்ட் ட்ரம்ப் அண்ட் கம்பெனி அதிகாரத்திற்கு வந்து இப்பொழுது செய்து கொண்டிருக்கின்ற மாற்றங்கள் அவர்கள் அறியாதது. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் சோவியத் என்கின்ற பிரமாண்டமான ஒரு தேசம் உடைந்து துண்டு துண்டாக சிதறிய பொழுது ஏற்பட்ட மாற்றங்களை உள்ளடக்கியதாக இருக்கின்றது. அன்று சோவியத் யூனியன் உடைந்து தகர்ந்த பொழுது ஐரோப்பா தொலைவில் இருந்தபடியால் தப்பி பிழைத்துக் கொண்டது என்றும் கோடி காட்டியிருக்கின்றார். இதுபோல டொனால்ட் ட்ரம்பினுடைய செயல் விரும்பத்தகாத பல விளைவுகளை ஏற்படுத்தப் போவதாக அவர் சுட்டிக்காட்டுகின்றார். அதேவேளை நிக்கோலஸ் மடுரோ என்பவர் வெனிசுலா நாட்டினுடைய சர்வாதிகாரியாக இருக்கின்றார். தேர்தலில் வெற்றி பெற்ற எதிரணியினரை வெற்றி வாகை சூட விடாது தடுத்து தன்னுடைய அதிகார கட்டிலில் இருக்கின்றார். அவர் அதிகாரத்தில் இருந்து இறங்கி விடுவாராக இருந்தால் சிறை கம்பிகள் தான் அவருக்கு பரிசாக கிடைக்கும் என்று அவர் நினைக்கின்றார். இவருக்கு முன்பிருந்த இவருடைய வழிகாட்டி ஹூகோ சாவாஸ் மரணமடைந்தார் புற்றுநோயினால். அமெரிக்காவே தனக்கு புற்றுநோயை ஏற்படுத்தியது என்று அவர் குறிப்பிட்டிருந்ததும் அமெரிக்க எதிர்ப்பு ஆட்சி ஒன்றை நிக்கோலஸ் மடுரோ அதன் பின்னர் மிக வேகமாக உருவாக்கியதும் வெனிசுலா நாட்டினுடைய வரலாறாக இருக்கின்றது. இன்று வெனிசுலா மிக மோசமான பொருளாதார நெருக்கடிக்குள் சிக்கப்பட்டதற்கு அமெரிக்கா வெனிசுலா இடையே இருந்த மோதலும் வெனிசுலாவில் இருக்கின்ற பெருமதிமிக்க ஆயிலை கவர்வதற்குமான போட்டா போட்டியின் அடையாளங்களே இவைகளாக தெரிகின்றது. கிளைமேக்ஸ் என்ன, அதற்காக காத்திருக்கின்றது உலகம். வெனிசுலாவில் என்ன நடைபெறுகின்றதோ அதன் பின் உலக ஒழுங்கு மாறுகின்றதா என்பது அல்ல, உலக ஒழுங்கு சிதைகின்றது என்கின்ற ஒரு தலையங்கத்தை ஆய்வாளர்கள் கூறினாலும் மறுப்பதற்கு இல்லை. புதிய உலக ஒழுங்கு என்று எதுவுமே கிடையாது. சிதைந்து சிதைந்து போவதுதான் உலகத்தின் அதிகாரமாக இருப்பதையும் உலகம் கண்டுபிடிக்குமா, பொறுத்திருக்கலாம். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.